தற்பொழுது மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளி வெளிவந்திருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகேக்கான அகதி அந்தஸ்து கோருகின்ற நபர்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு தகவல் தான். இதுவரை காலம் யூகேல அகதி அந்தஸ்து கோரியவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் வழங்கப்பட்டது. உங்களுக்கான விசா அகதி விசா வழங்கப்பட்டு, வதிவிட விசா வழங்கப்பட்டு, பின்னர் உங்களுக்கான சிட்டிசன்ஷிப் வழங்கப்பட்டிருந்தது, குடியுரிமை வழங்கப்பட்டிருந்தது. இந்த விடயங்கள் இந்த விடயங்கள் எதிர்வரும் காலங்களில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஏற்படுத்த போது, அல்லது வந்து அகதி அந்தஸ்து கோர எதிர்பார்த்திருக்கின்றவர்களுக்கு பாதகமான ஒரு விளைவினை ஏற்படுத்துகின்ற வகையில யூகே அரசாங்கத்தினால் தற்பொழுது நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது சட்ட ரீதியாக ஆரம்பிக்கப்பட்டிருந்ததா மிக முக்கியம். இதுவரை காலம் இந்த நடைமுறை இருந்ததுதான். ஆனால் இந்த நடைமுறையை பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் காலமும் யூகேயை பொறுத்த வரைக்கும், லண்டனை லண்டனை பொறுத்த வரைக்கும் இந்த நடைமுறை வந்து சட்ட ரீதியாக இல்லை, நார்மலாக ஒரு லைக் அவங்களோட ஓன் டிசிஷன், அந்த verification own decision, immigration department own decision மூலம் வழங்கப்பட்டது. தற்பொழுது இது சட்டமாக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் இதை <clears throat> நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து, இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ஏனைய எந்த நாடுகளாக இருக்கலாம், நீங்கள் யூகேக்கான அகதி அந்தஸ்து கோரி அகதி விண்ணப்பத்தின் அடிப்படையில் அல்லது அகதியாக நாட்டுக்குள்ளே போய் நீங்கள் அதற்கான விண்ணப்பங்களை கோருகின்ற போது, அகதி அந்தஸ்தினை கோருகின்ற போது, அந்த நாடு உங்களுக்கான விண்ணப்பங்களை மீண்டும் மீண்டும் மறுபரிசீலனை செய்யும். இது அகதி அந்தஸ்து ஏற்கனவே பெற்றிருக்கின்றவர்களுக்கும் இது பொருந்தும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமானது. அதாவது நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த அகதி அந்தஸ்தை பெற்றுக்கொள்றீங்களோ அந்த காரணத்தை உங்களுடைய உங்களுடைய தாய் நாடு, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து போறீங்களோ அந்த நாட்டில் அது நிவர்த்தி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து திருப்பி அதே உங்களுடைய தாய் நாட்டுக்கு உங்களை மீள ஏற்று மீள அனுப்புகின்ற நடவடிக்கை, மீள deport பண்ணுகின்ற நடவடிக்கையை வந்து இந்த யூகே அரசாங்கம் ஆரம்பிக்க போது ஆரம்பிக்கிறதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கிறது தான் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யூகேல வந்து இலங்கையர்களாக இருந்தால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் உதாரணமாக யுத்தத்தின் காரணமாக இலங்கையிலிருந்து அகதி அந்தஸ்து கேட்டு போயிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு யுத்தத்தினால் நாங்கள் எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, ஆகவே தான் நாங்கள் அகதி அந்தஸ்து கேட்டு வந்திருக்கோம் என்று சொன்னால், இப்போ இந்த சுச்சுவேஷன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இலங்கையில இப்ப யுத்தங்கள் எல்லாம் நிறைவேறப்பட்டிருக்குது, சாதகமான சமாதானமான சூழ்நிலை ஒன்று நிலவுது, ஆகவே உங்களுடைய அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. சொல்றதுக்கான அதிகளவான வாய்ப்புகளை தற்பொழுது ஏற்படுத்தி கொடுத்திருக்குது இந்த சட்டம் மூலம். இது யுத்தம் மட்டுமில்லை, சில பேர் வந்து கடன் பிரச்சனையால தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி ஆஹ் வெளிநாடுகளுக்கு, இந்த யூகே நாடுகளுக்கு போக வைக்கும் அப்படியான சந்தர்ப்பத்திலையும் வந்து இந்த அரசாங்கம் இதையும் கன்சிடர் பண்ணுது. உங்களுக்கான உண்மையான கடன் அச்சுறுத்தல் இருக்குதா, அந்த அச்சுறுத்தல் தற்பொழுது தீர்க்கப்பட்டுள்ளதா, அவ்வாறு தீர்க்கப்பட உங்களை மீள உங்களோட நாட்டுக்கு திருப்பி அனுப்புறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதாவது இன்னும் ஒரு விடயம் தான், உங்களுக்கான கொலை அச்சுறுத்தல்கள் இருக்குது. ஆக அந்த அடிப்படையில் நீங்கள் யூகே அல்லது லண்டனுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கான அகதி அந்தஸ்து கோரி வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் லண்டனை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல அது விசாரிக்கப்படும். அது விசாரிக்கப்பட்டு மீள உங்களை நாட்டுக்கு உங்களை திருப்பி அனுப்பப்படும். ஆகவே எதிர்வரும் காலங்களில் வந்து லண்டனை பொறுத்த வரைக்கும் யூகேல நீங்கள் அகதி அந்தஸ்து பெற்றுக்கொள்கின்ற பெற்றுக்கொள்றது அல்லது அகதி அந்தஸ்து பெறுவதுன்றது மிக மிக கடினமான ஒரு விடயமாக, சவால் மிக்க ஒரு விடயமாக தற்பொழுது அமைய போகுதுன்றதான் குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டும். இது லண்டனுக்கு மட்டும் பொருந்துறது இல்லை. ஏனென்று சொன்னால் இப்போ நார்மலாக உங்களுக்கு தெரியும், லண்டன்ல இவ்வாறான ஒரு கடப்பா கட்டுப்பாடு தற்பொழுது ஒபிஷியலாக லீகலாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதால இதற்கான சுச்சுவேஷன் எப்படி போகும்னு இனிவரும் காலங்களில் இந்த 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 சுச்சுவேஷனை வந்து எல்லாருமே அகதி அந்தஸ்து போகிறதுக்கு எதிர்பார்த்திருக்கிறார்கள் எல்லாரும் யூகேக்கு போகாமல் லண்டனுக்கு போகாமல் அங்கே இருந்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு இட புலம் பெற ஆரம்பிப்போம். அது ஜேர்மனாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் சுவிஸாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம். இப்படியான ஏனைய நாடுகளுக்கு மூவ் ஆகிக்க அந்த நாடுகளையும் அகதி அந்தஸ்துக்கான கோரிக்கைகள் விண்ணப்பங்கள் அதிகரிக்கப்பட போகுது. ஆகவே அந்த நாடுகள் மேலைய நாடுகளும் இதே மாதிரியான ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக அதிகமாகவே இருக்குது. இப்போ யூகேலேருந்து இந்த வீசாவை ஸ்டாப் பண்ணுற இந்த வீசா வீசான்னு சொல்கிறத விட இந்த அகதி அந்தஸ்துக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கிறதால ஏனைய நாடுகள்லையும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் வந்து எதிர்காலத்தில் தாங்களும் இவ்வாறான ஒரு வ வரமுறை, அதாவது கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு இவ்வாறான செக்கிங்கை மேற்கொண்டு இந்த பரிசோதனைகளை செஞ்சு வருகின்ற விண்ணப்பங்களை நிராகரிக்கின்ற அல்லது வந்து குறித்த நபருக்கான பிரச்சனை அவருடைய சொந்த நாட்டில் தீர்க்கப்படுகின்ற போது அது அதுக்கு பிறகு அவருக்கு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு போகிறதுக்கான அனுப்பி வைக்கிறதுக்கான நடைமுறைகள் வந்து மேற்கொள்ளப்படலாம், மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நீங்கள் அகதி அந்தஸ்து எதிர்பார்த்திருக்கிறீங்க அல்லது அகதி அந்தஸ்து விண்ணப்பிச்சிருக்கிறீங்க அல்லது அகதி மூலம் நீங்கள் யூகேக்கு லண்டனுக்கு போக போறீங்கன்னு சொன்னால் இது மிக முக்கியமான தகவலாக இருக்கும். பெரிய பயனுள்ள நபர்களுக்கு, பிரியோசனமான நபர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.